நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 76. யோகத்துக்கு சூட்சம். தானானார் கோழி என்ற லெக்கம் போலே தமர்வாசல் தான் திறந்து புக்கினார்கள். மானான தண்டுணர்ந்தால் வருகார் தோஷி, மாதண்டு பலம் இருந்தால் வருவார் தேசி. கூணார்கள் குறுகார்கள் உடல் உப்பார்கள், கோடி வித்தை கண்டவரை தொடர்ந்து கூடும். வீணாட்கள் சொற்கேளா பிள்ளையை போல் வினையோடு தெரியாமல் வேலை பாரே. தன்னை அறிந்து தானே தான் ஆனவர்கள் கோடி எண்ணிக்கையில் ஒருவரே. அவர்களே தமர்வாசல் எனும் 10வது வாசலை வாசியினால் திறந்து புகுந்து பூரணமானார்கள். மகா வல்லமை பொருந்திய உடம்பின் நடுவாக விளங்கும் முதுகுத்தண்டில் இந்திரியக்கட்டு இல்லாது உலர்ந்து போனவர்களால் அங்கு வாசியை கொண்டு செல்ல முடியாத தோஷியாகத்தான் ஆவார்கள். விந்து பலம் உள்ளவரே அந்த மகத்தான தண்டு வழியே வாசியை கொண்டு வந்து பரத்தை சேரும் பரதேசி ஆவார்கள் அப்பா. அவர்கள் உடம்பு வாசி வல்லபத்தால் கூன் விடாது, மெலிந்து போகாது, பருத்து குண்டாகாது. வாசியினால் உடம்பு வஜ்ர தேகமாக மாறிவிடும். அந்த 10வது வாசலை திறந்து கொண்டால் கோடி வித்தை ஆடலாம். அங்கு கண்ட அருட்பெருஞ்சோதியாக விளங்கும் ஈசனை வாசியினால் தொடர்ந்து கூடினில் வாழ்நாளை வீணாக்காமல் வாசியை பாரு. பெற்றவர்கள் சொற்கேளா பிள்ளையாகி நீ வினையோடு திரிந்து மயங்காமல் நான் சொல்லும் வாசியோக சாதனையையே வேலையாக கொண்டு தொடர்ந்து தியானம் செய் மகனே. அன்பே சிவம், அன்பே சிவம்.